திருப்பரங்குன்ற முருகப்பெருமானுக்கு குடமுழுக்கு தமிழ் ஓதுவார்களுக்கு அனுமதி இல்லை. பூணூல் போட்டவன் அடிக்க வர்றேன், அடிக்கிறேன். எங்க போய் சொல்றது? தமிழர்களாகிய நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எங்க இருக்கு தமிழ்? பாட புத்தகத்துல தமிழ் இல்ல, வீட்டுல தமிழ் இல்ல, நாட்டுல தமிழ் இல்ல. ஆனாலும் வெக்கம் இல்லாம நாங்க தான் தமிழ் வளர்த்தோங்கிறேன் பல பேர். எங்க போய் சொல்ல? பாரனைத்து பொய்யனவை என்று பாடியது போல தமிழ் இருக்கா? நினைச்சு பாருங்க மனசாட்சியோட. பகுத்துண்டு பல்லுயிர் ஓ முதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லிட்டு சோறு சாப்பிட்ட மதிய சாப்பாடு. அதுக்கப்புறம் அந்த கிழவி ஒரு பாட்டு வச்சிருந்தா, ஆத்திச்சூடி அறந்தே விரும்ப ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடல் படிச்சான். இருக்கா பாட புத்தகத்துல? இல்ல. அடுத்து திருவாரூரை தலைமையராக ஆண்ட மன்னன் சோழ மன்னன் மனுநீதி சோழன் தன் மகனை தேர்காலில் இட்டுக் கொன்றான் என்ற வரலாறு படிச்சான். இன்னைக்கு இருக்கா வரலாற்றுல? விவசாயத்தை பத்தி இருந்துச்சு பாடப்புத்தகத்துல, இருக்கா இன்னைக்கு? எதுவும் இல்ல. எடுத்தவனும் சொல்லல, எடுக்கும் போது நீங்களும் ஏன்னு கேட்கல.